நாற்பது வயதை கடந்த அத்தனை பேரும் லோ கிளைசிமிக் உணவா, கீட்டோ உணவு, நிறைய புரதச்சத்துள்ள உணவா. இந்த கீட்டோ ஃபுட்டை பத்தி ஏகப்பட்ட அறிவியல் கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கு. முன்னாடி எல்லாம் கீட்டோ உணவு யாருக்கு ரொம்ப அதிகம் பரிந்துரைக்கப்பட்டுச்சுன்னா, சீசர் டிசார்டர், வலிப்பு நோயாளிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதிகம் புரத உணவுகளை கொடுக்க சொல்லி உணவியலாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, சர்க்கரை நோயாளி, இரத்த கொதிப்பு நோயாளி, இதய நோயாளிகள் இருந்தாங்கன்னா என்ன மருத்துவம் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவங்க லோ கிளைசிமிக் கீட்டோ உணவை எடுக்கணும். லோ கிளைசிமிக் அப்படிங்கும் போது நம்ம கண்ணு முன்னாடி நமக்குள்ள தேர்வு வந்து சிறுதானியங்கள் தான். சில நேரத்துல சில பேர் என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, சார் சிறுதானியங்கள்லயும் கார்போஹைட்ரேட் தானே இருக்கு, நீ பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் சிறுதானியம் சொல்லிட்டே இருக்கீங்க, அதுவும் கார்பு தான், ரைஸும் கார்பு தான், ரெண்டுல என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இருக்கு, அறிவியல் பூர்வமாக வேறுபாடு இருக்கு. அரிசியில இருக்கக்கூடிய பச்சரிசியிலேயோ நீங்க சாப்பிடக்கூடிய வெள்ளை அரிசியில இருக்கக்கூடிய சர்க்கரை ரெடிலி அப்சார்பபிள் ஸ்டார்ச், ஆர்ஏஎஸ் அப்படிம்பாங்க. படு வேகமாக அந்த மாவு சத்து ரத்தத்துல கலந்துரும். ஆனா சிறுதானியத்துல இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து ஒன்னு ஸ்லோலி அப்சார்பபிள் ஸ்டார்ச், இல்லைன்னா ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச். அதுதான் முக்கியம். மாவு சத்து தான். இதுலயும் அறுபத்தஞ்சு சதவீதம் மாவு, இந்த சிறுதானியத்திலயும் அறுபத்தஞ்சு சதவீதம் மாவு. ஆனா இந்த மாவு வேகமா ரத்தத்துல அப்சார்ப் ஆகாது. மாவு அப்படின்னு எடுத்தீங்கன்னு வைங்களேன், அரிசி மாவு எடுத்தீங்கன்னா அதுல அமைலோஸ் அப்படின்னு ஒரு கார்போஹைட்ரேட் இருக்கு, கூடவே அமைலோ பெக்டின் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. இந்த அமைலோ பெக்டினும் அம கொஞ்சம் கூட இருந்து ஒரு காம்ப்ளெக்ஸா இருந்ததுன்னா அது வேகமாக சர்க்கரையை அப்சார்ப் பண்ண விடாது. உமிழ்நீர்லயே சர்க்கரையை அப்சார்ப் பண்ண முடியும். நம்ம சாப்பிடுற அரிசியை வாயில போட்டா அதுல இருந்து நம்ம வாயில இருக்கிற சலைவரி அமைலேஸ் வந்து இந்த அமைலோஸை உடைச்சிடும். உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய நொதியை அப்சார்ப் பண்ணி சர்க்கரையை கொண்டு போயிடும். ஆனா கீரையை இருக்கிறது சாப்பிட, கீரையும் கார்போஹைட்ரேட் தான், கீரையிலையும் செல்லுலோஸ் மெட்டீரியல் தான் இருக்கு. ஆனா அந்த செல்லுலோஸை உடனடியா உடைக்க முடியாது. அதுல இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து உடைக்கிறதுக்குள்ள அது வந்து நம்முடைய சிறுகுடல் பக்கம் வந்துடும். சிறுகுடல் பக்கம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அப்சார்ப்ஷன் குறைஞ்சிரும். ஸோ இந்த அறிவியலை புரிஞ்சு கொள்ளணும். நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவும், காலை சாப்பாடா இருந்தா அதுல வந்து நம்ம தினம் வந்து இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மசால் வடை, மசால் தோசை, இனிமேல்லாம் அப்படி வேண்டாம். அதெல்லாம் ஒரு காலம். எங்க போனாலும் எனக்கு வந்து இட்லி வடை, அது வந்து என்னமோ ஆஹ் விஜய் திரிசா மாதிரி ஜோடியாவே அடுப்புல கொண்டு வந்து வைக்கிறது, இட்லியும் வடையும் தான் சேர்த்து சாப்பிடணும், அதெல்லாம் வேண்டாம். வடை சாப்பிடணும், தனியா வடை சாப்பிடுங்க, ரெண்டு வடை சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா இட்லியோட சேர்த்து ரெண்டையும் அரிசியோட சேர்த்து எடுக்கும்போது அது வேகமா அப்சார்ப் ஆக ஆரம்பிக்கும். இப்ப காலை உணவு எப்படி இருக்கலாம்? காலை உணவு என்னமோ வந்து ஒரு கப்பு நிறைய சுண்டல், நல்லா முந்தின நாள் நீங்க படுக்க போறப்போ கொஞ்சம் போல கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு படுங்க. மறுநாள் காலையில் எடுத்து அது குக்கர்ல வேகிற மாதிரி லேசாக வெந்து வேக வச்சாச்சுன்னா அதுல கொஞ்சம் போல மிளகுத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் இருந்தால் அது மேல தூவி போடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ளுங்க, உப்பு வேண்டாம். வெறுமனே இந்த கொண்டக்கடலையை வந்து வேக வச்சு ஒரு நாள் கொண்டக்கடலை, ஒரு நாள் ராஜ்மா, ஒரு நாள் நிலக்கடலை, ஒரு நாள் பாசிப்பயிறு, அது மாதிரியான சுண்டல் ஒரு கப்ல இருக்கட்டும். எல்லா காய்கறிகளும் சேர்த்து அரைச்ச சூப் இல்லைன்னா ஸ்மூதி, அது மாதிரி ஒரு பெரிய கப்புல வேக வைத்த காய்கறிகளினுடைய சாறை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நல்ல புரதம் வேணும். முட்டை சாப்பிட்றவங்க நல்ல ரெண்டு முட்டை முட்டை ஆம்லெட்டாவோ முட்டையை வேக வச்சு எடுத்துக்கொள்வோம். இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர் சாப்பிடலாம். நல்ல பால் பன்னீரோ இல்ல தோஃபுன்னு சொல்லக்கூடிய சோயா பன்னீரோ அந்த புரதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் நாலு பாதாம் பருப்பு, நிலக்கடலை, இப்படித்தான் நம் காலை உணவு இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தில் இப்படி நான் பேசிட்டு இருக்கேன், காலை உணவு எல்லாம் இருக்கணும்னே, சார் இதெல்லாம் சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா கேட்கறான். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் ஒரு நாலு இட்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொங்கல் சாம்பார் வச்சு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும்ட்டு. அப்படி இருக்கக்கூடாது. காலை உணவு இது மட்டும்தான். பசிக்குமே, பசித்தால் நம் உடல் நலமாக இருக்குதுன்னு அர்த்தம். பதினோரு மணிக்கு நம்ம போய் நம்ம பேக்ல ஒரு கொய்யா பழமோ ஒரு ஆப்பிளோ ஏதோ ஒரு பழத்தை எடுத்து சென்று, வாழைப்பழம் வேண்டாம், சர்க்கரை இருக்கு ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க வாழைப்பழம் வேண்டாம். இல்ல இல்ல எனக்கு சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் இல்லையா, வாழைப்பழம் சாப்பிடுங்க. நல்ல நேந்திரன் வாழை, செவ்வாழை, பச்சை வாழைப்பழம், ஏதோ ஒரு பழம் அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை இருப்பவர்கள் வாழை வேண்டாம், கொய்யா பழமோ ஆப்பிளோ ஏதாவது ஒரு பழத்துண்டுகளை எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவு அப்படிங்கும் போது சோறு குறைவா இருக்கட்டும். அந்த குறைவா எடுக்கக்கூடிய சோறும் ஒண்ணு நல்ல சிகப்பரிசி, நல்ல மாப்பிள்ளை சம்பா, இல்ல கருப்பு கவுனி அரிசி. எதுக்காக திரும்ப திரும்ப மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனியை சொல்றோம்னா அதனுடைய நிறம், அந்த நிறம் வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த நிறம்ங்கிறது அந்த நிறமி சத்து, அந்த சிகப்பு நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லைகோபின், அந்த கருமை நிறம் உள்ள அந்த கருப்பு அரிசிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆந்தோசைனின், புற்றுநோய்களை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள சத்து அந்த ரெண்டும். இன்னைக்கு பன்னீர் திராட்சைன்னு திண்டுக்கல் திண்டுக்கல் யூனிவர்சிட்டி இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அந்த திண்டுக்கல்லினுடைய பன்னீர் திராட்சை நம்ம எல்லாரும் ஏதோ விதையுள்ள திராட்சைன்னு ரொம்ப கீழே வைக்கிறோம். உண்மையிலேயே திராட்சையில மிகச்சிறப்பு பன்னீர் திராட்சை தான். ஏன்னா திராட்சையினுடைய விதை, திராட்சை மேல இருக்கிற தொலி, அதுல இருக்கக்கூடிய ரிசர்வட்டால் அப்படிங்கிற சத்து புற்று வரைக்கும் எதிர்க்கக்கூடியது. அந்த தொலியிலையும் அந்த விதையிலையும் இருக்கு. நம்ம அதை தூக்கி தூர போட்டு எனக்கு கொட்டை இல்லாத திராட்சை இருக்குமா, அது green seedless grapes, black seedless கிரேப்ஸ்னு அந்த ஹைபிரிட் வெரைட்டிக்கு பின்னாடி போறோம். நான் பல நேரம் பார்ப்பேன், இந்த திண்டுக்கல் திராட்சைக்கு மட்டும் வெறும் அறுபது ரூபா தான் விலை, அதுக்கு நூறு ரூபா. ஒரு குப்பையை நூத்தி இருபது ரூபா கொடுத்து நம்ம வாங்கினோம், இதை வந்து கீழே தூக்கி வச்சிருவாங்க, மேலேயே அடுக்கி வைக்க மாட்டான், கீழே வைத்திருப்பார்கள் பல பழக்கடைகள்ல. உண்மையில் நம்ம நாம் மாற வேண்டும் நண்பர்களே. நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம், மரபை பத்தி பேசுறோம், மரபை பத்தி படிக்கிறோம். நம்மாழ்வார் ஐயா மாதிரி அவங்க தொடர்ந்து பயணித்து பயணித்து சொல்லி சொல்லி தான் எங்களை போன்றவர்களை உருவாக்குறாங்க. ஆனால் இன்னும் மாற மாட்டேங்குது. இன்னுமே சில வேதனையாக இருக்கிறது. ஏன் இதற்கு விலை வர மாட்டேங்குது? ஏன் நெல்லிக்காய் வீட்டுல பழத்துக்கு வாங்கிட்டு போறோம்? அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு நான் போகும்போது நல்லா ஒரு கூட நிறைய, ஒரு பெரிய பை நிறைய நெல்லிக்காய் வாங்கிட்டு போனேன். பழம் வாங்கிட்டு போவோம் இல்லையா, நெல்லிக்காய் வாங்கிட்டு போவோம். அந்த வீட்டுல அவங்க கேட்கறாங்க, நெல்லிக்காய் வாங்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஊறுகாய் போட வேணும். அவங்களுக்கு நெல்லிக்காய்னா ஊறுகாயை தவிர வேற ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. நெல்லிக்காய் சாறை குடிக்கலாம், நெல்லிக்காய் சவைச்சு சாப்பிடலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டா அது நெல்லிக்காய்க்கு செய்யற மாபெரும் துரோகம். அது நெல்லிக்காயினுடைய அத்தனை சத்துக்களை இழந்து கூடுதலாக நோயை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை அது கொண்டு வந்து விட்டுரும். நண்பர்களே, நம்முடைய மதிய உணவுல குறைவான சோறு, அது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கவுனியோ சிகப்பு அரிசியோ வரகரிசி சோறோ, ஔவை பாடிய விஷயம், வரகரிசியும் வழுதனங்காயும் முறமரவன புளித்த தயிரும் தா அப்படின்னு தனிப்பாடல சொல்லியிருக்காங்க. அவ்வளவு முக்கியமானது வரகரிசி சோறு. ஏன் வரகரிசினா அது அகைன் லோ கிளைசிமிக், கொஞ்சம் ஹை புரோட்டீன் உள்ளது, அப்படி வச்சுப்போம். நிறைய காய்கறிகள் இருக்கட்டும், அதுல கண்டிப்பா கீரை இருக்கட்டும். நிறைய காய்கறி, கீரை, புலால் சாப்பிடும்போது மீன்கள் முதலிடம் இருக்கட்டும். முதல்ல மீன், அதுக்கப்புறம் மட்டன், அதுக்கப்புறம் கோழி. கோழின்னு வரும்போது முதல் தேர்வா வந்து கருப்பு கோழி இருக்கட்டும். நல்ல கடக்நாத் கோழின்னு சொல்லுவாங்க, காங்கேயத்திலிருந்து வரக்கூடிய, அதை பயன்படுத்தலாம். உணவில் மிக மிக அக்கறையா இருக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் அடுத்த டிரான்ஸ்பர். ஏன்னா தினம் தினம் செய்யக்கூடிய விஷயம். நம்ம அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இருக்கு, எனக்கு வரல, வரக்கூடாது என்றால் ஆரம்பத்திலிருந்தே இந்த ஒரு பயன்பாடு. இரவு உணவு ஆறரை மணி ஏழு மணிக்கு முடிச்சிடணும். ஆறரை மணி ஏழு மணிக்கு மேல பசித்தால் ஒரு துண்டு பழம், ஒரு கொய்யா பழமோ அது, அதுக்கப்புறம் பசிக்காது. அந்த பழக்கம் வந்துருச்சுன்னா பசிக்காது. உலகமே இன்னைக்கு போற்றி பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். காலையில ஒன்பதரைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிடுங்க, சாயந்தரம் ஐந்தரைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிடுங்க. இதைத்தான் நம் சமூகம், தமிழ் சமூகம் காலகாலமாக செய்து கொண்டிருந்தது. ஆனா இன்னைக்கு ஆய்ந்து அறிந்து சொல்றாங்க, சர்க்கரை கட்டுப்படணுமா, புற்றுநோய் வரக்கூடாதா, ரத்த கொதிப்பு குறையணுமா, நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை தரும். ஒரு சின்ன அக்கறை. நான் இதுல இன்னைக்கு இதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் வெந்தயம் நிறைய எடுத்துக்கொள்றேன், கருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் ஓமத்தூள் எல்லாத்துலயும் போட்டுக்கிறேன், சிறிய வெங்காயத்தில் தயிர் பச்சடி செய்து சாப்பிட்றேன். இதுக்கெல்லாம் என்ன பெரிய ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படிச்சுட்டா வரணும். எல்லா உணவுகளையும் ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு அக்கறைகள் இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு சிறிய வெங்காயத்துல எவ்வளவு ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு. சின்ன வெங்காயம் பண்ணும்போது மேல இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தொலியை மட்டும் லேசா ஊதிருங்க, அதை போட்டு மேல இருக்கிறது எல்லாத்தையும் சிதைச்சிட்டீங்கன்னா பல சத்து போயிடும். சிறிய வெங்காயத்தினுடைய தொலியோடு சேர்த்து வேக வைக்கலாம், தப்பு இல்லை. எந்த அளவுக்கு மேல் தோல்ல தான் அதுல ஃபீனாலிக் காம்பவுண்ட் நிறைய இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தும். தயிர் பச்சடினா சிறிய வெங்காயத்தை பயன்படுத்துவோம். நம்ம வெட்டுறதுக்கு ஈஸியா இருக்குன்னு பெரிய வெங்காயத்தை போடுறோம், கிடையாது. சின்ன வெங்காயம் தான் பெரிய வெங்காயத்துக்கு பல்லாரிக்கும் இதுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட இருபதாயிரம் மடங்கு ஃபீனால்ஸ் காம்பவுண்ட் சின்ன வெங்காயத்துல அதிகமா இருக்கு.
அப்ப ஏன் சிறிய வெங்காயத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது? வெந்தயம் கரையிற நார் கரையாத நார் ரெண்டும் அதிகமா, சாலிபிள் ஃபைபர் இன்சாலிபிள் ஃபைபர் ரெண்டும் அதிகமா இருக்கிறது வெந்தயம். அப்போ வெந்தய பொடி வெந்தயம் ஊற வச்சு எடுப்பீங்களா, பொடி பண்ணி சாப்பிடுவீங்களா, ஏதோ ஒரு வகையில தினசரி சாப்பிட வேண்டிய ஒரு விஷயம். சீரகத்தண்ணி, கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை பத்தி இஸ்லாத்துல பெரிய அளவுல சொல்லியிருக்காங்க. மரணத்தை தவிர அத்தனையும் தீர்க்கக்கூடிய நோய் அப்படி, அவ்வளவு முக்கியமான ஒரு கருஞ்சீரகம். அப்ப அந்த கருஞ்சீரகத்தை நீங்க இன்னைக்கு பல நிறுவனங்கள் அதுல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க உலகம் முழுக்க. அதுல இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயில தைமோகுயினோன் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. நான் சும்மா விளையாட்டாலாம் பேசிட்டு போல, அறிவியல் ஆய்வுகள்ல அந்த தைமோகுயினோன் புற்றுநோயை தடுப்பதற்கு எப்படி உதவுது, குறிப்பா பெண்களுக்கு வரக்கூடிய ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர்ஸ்ல அது எப்படி பயன்படுதுன்னு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். என்னைக்கோ ஒரு நாள் அது மருந்தா வரும். அந்த தைமோகைனோன்ல இருந்து பிரிச்சு அதுல இருந்து பிராக்ஷனலைஸ் பண்ணி ஒரு சின்ன டிராப் ஆயில் டிராப் மாதிரி போட்டு ஒரு மாத்திரை ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு வரும், அப்போ வாங்குவோம். ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற கையில இருக்கிற ஒரு உணவு அந்த வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம். நண்பர்களே, நம் அக்கறைகள் நம் அடுப்பங்கரையில, நம் சமையல் பெட்டியில, நம் மூதாதையர் சொல்லி சென்ற அறிவுல அதில் தான் இருக்கு. சிறிய மெனக்கடும் சிறிதான அக்கறையும் நலமாக இருக்க வேண்டும். அதற்கு இருப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் சிறுவயதிலிருந்தே நான் எடுத்துக்கொண்டு வருவோம் என்பது மட்டும்தான் நம் முன்னாடி நிற்கக்கூடிய அத்தனை சவால்களிலிருந்தும் வெளிப்படுவதற்கான ஒரே வழி.